ஹலோ கைஸ், நான் தான் ஹரிஸ்கர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு தரமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ நடுவில் அப்பப்போ 18+ கமெண்ட்லாம் இருக்கும், அதாவது பேசுறது இல்லை, சாட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ பிடிக்காதவ பார்த்தீங்கன்னா இப்போயே ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ அப்படி பிடிச்சவ பார்த்தீங்கன்னா ஜாலியாக பாருங்கள். ஆனால் ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட் மட்டும்தான், என்டர்டைன்மெண்ட் காண்டி மட்டும்தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 மாதமாக, அதாவது போன வருஷத்துலேருந்து இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ 2023 நவம்பரில் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சது. ஸோ இப்போ தான் இந்த பிப்ரவரி 8ஆம் தேதி தான் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்தே முடித்தேன். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணி எத்தனை நாள் பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ஸோ 4 மாதம் வெயிட் பண்ணி ஒரு வீடியோக்காண்டி நீங்கள் ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ பார்க்குற ஒரு ஒரு ஆளும் ஒரு ஒரு லைக்கு ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு இந்த ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா, ஏன்னா மற்ற வீடியோலாம் நான் சும்மா சும்மா லைக்கே கேட்க மாட்டேன். 4 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன். அந்த ஃபேக் அக்கௌண்ட்டில் எத்தனை பேத்துக்கு மெசேஜ் பண்ணேன் தெரியுமா? ஆனால் முக்கால்வாசி மெசேஜ் டெலீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் என் லிஸ்ட்டில் டார்கெட் இருந்தாங்க. ஸோ அந்த 4 பேர் யாருன்னு இப்போ நான் இன்ஸ்டாகிராம் எடுத்து காமிக்கிறேன், ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு. ஸோ இத்தனை நாளாக மெசேஜ் பண்ணிக்கிட்டு ஒருத்தர் தான் பார்த்தீங்கன்னா அதில் சிக்கினாரு. ஸோ இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கே நானே மெசேஜ் அனுப்பி ஏன் இன்ஸ்டாகிராமுக்குள்ள போய் அதுக்கு மெசேஜ் அனுப்பணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா கூட உள்ளவ பார்த்தீங்கன்னா ஸோ நம்புவாங்க, ஓகே இவன் வேற ஒருத்தர் தான் போல அப்படின்னு. எனக்கே நான் வந்து மெசேஜ் பண்ணிக்கிறேன் அந்த ஃபேக் அக்கௌண்ட்லேருந்து. நானே அந்த அக்கௌண்ட்லேருந்து திருப்பி ரிப்ளை பண்ணிக்கிருவேன். அந்த மாதிரி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம ஃபன்னாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம ரொம்ப பேசிகிட்டு இருக்காம இன்ஸ்டாகிராமுக்குள்ள பார்த்தீங்கன்னா போயிடலாம். அதுக்கப்புறம் கேம் பிளே இருக்கும். ஸோ கில்டு செலெக்ஷன் வைப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபன்னாக இருக்கும். நம்ம எஸ்ஆர்எம் ப்ரோ எப்படி பண்ணோமோ அந்த அதாவது எண்டிங்கில் ஒரு நல்லா பேசிட்டு முடிச்சுப்போம்ல. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா மைக்கை ஆன் பண்ணாமல் பேசி செம்ம ஃபன்னோட முடிச்சிருப்பேன். இதை பாருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேக் இன்ஸ்டாகிராமு. இதுலேருந்து யாருக்குமே மெசேஜ் பண்ண மாட்டாங்க, யாரும் தப்பாலாம் எடுத்துக்கிறாது, என்னடா ஃபேக்காக வச்சிருக்கேன்னு. இது இந்த 5 பேர்த்த ப்ராங்க் பண்ணுறதுக்காண்டி கிரியேட் பண்ணது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிவிஎஸ் ப்ரோக்கு பார்த்தீங்கன்னா ப்ராங்க் பண்ணலான்னு பார்த்தேன். பட் ஆனால் அவர் 24 ஹவர்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அங்கே டாக்டர் ஒர்க்கில் தான், அதாவது ஃபுல்லாமே அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறனால ஸோ நம்ம எதுவும் பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப் பண்ண வேணாம், ஸோ பேஷண்ட்லாம் கண்டிப்பாக வருவாங்கன்னு சொல்லிட்டு அவரை நான் பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா வேணான்னு சொல்லிட்டு அவருக்கே நான் கால் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி நான் தான் ப்ரோ, எதுவும் ரிப்ளை பண்ணாதீங்க, கிங்ஸ்டோன் ஐடி ஃபேக் ஐடி அப்படின்னு சொல்லிட்டேன். அடுத்து ஜாக்ஸ் ப்ரோக்கு பார்த்தீங்கன்னா டேக் பண்ணேன். அவர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமே நோண்ட மாட்டார். அதாவது என்னைய மாதிரி நான் இன்ஸ்டாகிராம் பார்த்தீங்கன்னா யூஸே பண்ண மாட்டேன். ஸோ வேறு யாராச்சும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாசா ப்ரோ, இது யாருன்னு பார்த்தீங்கன்னா பை பிசி ப்ரோ. ஸோ இவருக்கு டேக் பண்ணேன். இவர் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு லைஸாக எஸ்கேப் ஆகிட்டாரு. சரி எவனோ வந்து ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து சுட்டிக்கு பண்ணேன். ஸோ சுட்டி பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு நல்ல பிளேயரோ இல்லை அவனுக்கு இன்ஸ்டாகிராமில் ஏதாவது பண்ணானா கில்டு செலெக்ஷனுக்கு கூட்டி வருவான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அவனும் பார்த்தீங்கன்னா எதுவும் கண்டுக்கல. அடுத்து சிக்கனை தான் பார்த்தீங்கன்னா ரிவால்ஸ் கேமிங். ஸோ இது ரிவால்ஸ்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் எப்படி மெசேஜ் பண்ணால் ஒரு ஜாக்ஸ் பரோட்டை மெசேஜ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஹாயின்னு போட்டு, ஹாய் ப்ரோ, நான் நாய்சி பாய்சி கில்டு, இந்த மாதிரி உங்கள் கில்டுக்கு வரலாமா, அங்கே பிசி பிளேயர் அலோட் கிடையாது, ஸோ பிசி பிளேயர் விளையாடக்கூடாதுன்னு ஒரு கதையை போட்டு இவர்கிட்ட ஆரம்பித்தேன். பட் ஆனால் பார்க்கவே இல்லை. சரி ஒரு ஸ்டோரி போட்டு வந்து டேக் பண்ணுவோம். ஏன்னா வந்து அப்போ தான் கிரியேட் பண்ண அக்கௌண்ட் யாருமே பார்க்க மாட்டாங்க. நம்ம ஸ்டோரி போட்டு டேக் பண்ணோம்னா கண்டிப்பாக அது எவ்வளோ பெரிய சேனலாக இருந்தாலும் போகும். ஓகேவா?
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டேக் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரூல் பிரேக்கர்ஸ் டேக் பண்ணேன். அடுத்து பிவிஎஸ் ப்ரோக்கு மாற்றி மாற்றி டேக் பண்ணி உயிரை எடுத்துட்டேன். இன்னைக்கு மெசேஜ் பண்ணி ஆண்டா அவங்களுக்குன்னு. பட் ஆனால் எத்தனை நாள் ஆகுதுன்னு பாருங்க. மேலே டைம்லாம் பார்த்துக்கிட்டே வாங்க. நவம்பர் அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த 2023லேயே முக்கால்வாசி இது பேசியிருப்பேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 2024 ஆரம்பித்தேன். ஸோ ஒரு கால் பண்ணியிருப்பேன். ஸோ காலை பார்த்தீங்கன்னா எடுக்கல, ஹாய் போட்டிருப்பேன். அவர் ஹாய் போட்டார். அப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இந்த ப்ராங்க் வந்து இவரை வச்சு எடுத்துடலாம் அப்படின்னு. அடுத்து என்ன டைப் பண்ணேன்னா, ப்ரோ ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்துடுவேன் ப்ரோ, ப்ளீஸ் எனக்கு கில்டு செலெக்ஷன் வைங்க, ஆட வச்சு பாருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இது போட்டுருவேன். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா பார்க்காதனால 28ஆம் தேதி போட்டேன். 29ஆம் தேதி திட்டி போட்டிருந்தேன். ப்ரோ ஒரு பால் சொல்ல ஒரு ஆள் அப்படின்னு போட்டுட்டு கேம் ப்ளே பண்ண தெரியாது அவன்லாம் உள்ள இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபமாக சிம்பிள் மாதிரி போட்டேன். ஆனால் இவர் தெரிஞ்சதான் நான் மெசேஜ் பண்ணேன். அதுக்கு என்ன போட்டிருக்காருன்னா, நீ மெசேஜ் பண்ணுறதே இந்த ரிவால்ஸுக்கு தான் ப்ரோ, கொஞ்சம் யூஸ் பண்ணுற வேட்ஸை, அதாவது என்ன போட்டிருக்காரு, யூஸ் பண்ணுற வேட்ஸை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட்டார். எனக்கெல்லாம் விழுந்து விழுந்து சிரிச்சேன். என்னடா இந்த மனுஷன் ஒருத்தன் திட்டுறானே திருப்பி திட்டலாம் மாட்டுறாரு. அதுக்கப்புறம் ப்ரோ சாரின்னு போட்டுட்டு ப்ளீஸ் என்னோட கேம் பிளே செக் பண்ணுங்க ப்ரோ, சாரி ப்ரோ ப்ளீஸ் அப்படின்னு போட்டு ரெஸ்பான்ஸ் பண்ண ப்ளீஸ் அப்படி இப்படின்னு போட்டுக்கிட்டே இருந்தேன் வரிசையாக. அதாவது மெசேஜே பார்க்கல. ஏன்னா திட்டுனால வந்து யாராக இருந்தாலும் அப்படி தான், ஒன்று பிளாக் பண்ணிட்டு போயிருப்பாங்க, இல்லாட்டி அசிங்க அசிங்கமாக கேட்பாங்க. அதுக்கப்புறம் என்ன மெசேஜ் பண்ணியிருக்காருன்னா, நான் திருப்பியும் பார்த்தீங்கன்னா 2024 மெசேஜ் போட்டேன். அடுத்து திருப்பி பிப்ரவரியில் போட்டேன். அடுத்து ஒரு வழியாக ஃபைனலாக திருப்பியும் பார்த்துட்டு அது அன்னைக்கு ஏன் அப்படி பேசணும்னு போட்டதுக்கு சாரி ப்ரோ நீங்கன்னு தெரியாது, இனிமேல் அப்படி மெசேஜ் பண்ணால் பிளாக் பண்ணிருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட்டேன். ஓகே இப்போ என்ன ப்ரோ உனக்கு வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு, ப்ரோ கில்டு வரணும்னு ஆசையாக இருக்குது, சூப்பராக ப்ளே பண்ணுவேன். ஓகே இப்போ ஃப்ரீயான்னு கேட்டார். எஸ் ப்ரோன்னு போட்டு 1v4 ஆடுறேன். ஓகே இப்போ ஃப்ரீயா, ஓகே டுமாரோ தான் அப்படின்னு போட்டார். அதாவது டுமாரோ ஃப்ரீயா இப்போ ஃப்ரீயான்னு கேட்டார். நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரீன்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டே பார்த்தீங்கன்னா ஐடி பாஸ்வேர்டு அனுப்பி விட்டு கிட்டத்தட்ட 3 மேட்ச் ஆடிருப்பேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேட்ச் ஆஃப்லைன் போயிட்டாங்க, நைட் டைம் மட்டும் இந்த மாதிரி ஆகும். செகண்ட் மேட்ச் ஆஃப்லைன் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட், அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரூம் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தாரு, உள்ளே போயிட்டு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட்லாம் வாங்கிட்டேன். ஸோ செகண்ட் மேட்ச்லேருந்து பார்த்தீங்கன்னா Create பண்ணி கிரியேட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டே இருந்தார்.
Free Fire India.
ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மேட்ச்சு. என்ன மாதிரி, அதாவது எனக்கு ஒரு மாதிரி இவரை ப்ராங்க் பண்ணுறது ஒரு சைடு இருந்தாலுமே இந்த கிறுக்கைங்க என்ன பண்ணுறேன்னு பாருங்களேன். நோ ரிவ்யூன்னு நான் போடுறேன், அதாவது 1v4 no ரிவ்யூன்னு போட்டேன், திருப்பியும் நோ ரிவ்யூன்னு போட்டேன். வந்து என்ன நான் பண்ணுவாங்கன்னு நீங்களே மிரண்டுருவீங்க. ஒரு 1v4னா வந்து 4 பேர் வந்து அடிக்கிறது அந்த இது இத்தனை நாள் பார்த்துருப்பிய. ரிவ்யூ பண்ணி ரிவ்யூ பண்ணி என்னைய மன உடச்சலுக்கு ஆளாகிட்டாங்க. சத்தியமாக வந்து தூக்க கயிறு இருந்தால் போய் தூக்கில் போய் தொங்கியிருப்பேன். அந்த அளவுக்கு என்னைய வந்து அடிக்க விட்டு அடிக்க விட்டு ரிவ்யூ பண்ணுறாங்க. எப்படி இருக்கும்? அதாவது இப்போ நான் பக்கத்தில் டெசர்ட் ஈகிள மட்டும் கொண்டு போனேன்னா என்னை போட்டு அழுத்துறாங்க, எதுவுமே பண்ண முடியல. இங்கே பாருங்களேன், இப்போலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இது இந்த இடத்துல போட்டு ப்ரெஷர் பண்ணுறாங்க, 4 பக்கம் உடைக்கிறாங்க வாலோட, என்னால் எதுவுமே பண்ண முடியல. இருந்தாலுமே இந்த மேட்சை நான் வின் பண்ணி காமிக்குன்னு சொல்லி ஒரு வெறியோட ஆடுவேன். அடிச்ச அடியில் கிட்டத்தட்ட 4வது ரவுண்டு ஆஃப்லைன் போயிடுவான்னு நினைக்கிறேன். அதுவும் இந்த எவன் எமௌண்ட் போடுறான்னு மட்டும் பார்த்தீங்களா, இதில் வந்து எமௌண்ட்லாம் போட்டு நக்கலாக சீன் போடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 7 HPல பேக் அடிப்பேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தர் டவுன் ஆயிடுவான். ஆனால் அந்த டவுனே ஒருத்தன் வந்து ரிவ்யூ பண்ணுறான்னா எவ்வளோ பெரிய மட்டமான ஆள் பாருங்க. இத்தனைக்கும் ஜோன் வந்துட்டு இருக்கு, இவன் பார்த்தா எங்க வால் உடச்சுக்கிட்டு இருக்கான். இவன் அடிக்கிறேன் டப்புன்னு பார்த்தீங்கன்னா வால் போட்டுருவான். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அடிக்கிறேன், என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல, பைத்தியம் பிடிச்சி போய் உட்காந்துருக்கு. நல்ல வேலைங்க சீரியஸாக. ஆனால் அடைச்சு மட்டும் இல்லை, அடைச்சு விட்டேன்னா நான் சத்தியமாக ரூம் மட்டும் வெளியே போயிட்டு ஒரு இளவு நான் எனக்கு கில்டு செலெக்ஷன் அப்படின்னு சொல்லி போயிருப்பேன். ஒரு வழியாக வெளியே வந்தோடனே நிம்மதியாக இருந்தேன்.
First Doom.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா துரத்திக்கிட்டே வருவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா 999 நெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அடிச்சுட்டு லேட்டாக விழுகுது, க்ளோவால் பார்த்தோன்னா லேட்டாக விழுகுது. அதை நம்ம விளையாடுற ஆளுக்கு தான் தெரியும். அடிச்சுட்டு எப்பப்போ சாகிறேன்னு பாருங்களேன். இதுக்கப்புறம் வர எல்லா கிலுமே பார்த்தோன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். அதாவது லேட்டாக சாவாங்க. நான் முன்னாடியே அடிச்சிருப்பேன். இப்போ இவன் அடிப்பேன் பாருங்களேன், வால் போட்டு கொஞ்சம் அந்த கொஞ்சம் டிலேயாக இருக்கும், ட்ரிபிள் லைன் மாதிரி போயிட்டுக்கிட்டே இருக்கும் அப்பப்போ. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தனை அடிச்சு முடிச்சுட்டு இங்கிட்டு பார்த்தோன்னா ஒருத்தன் டவுன் வச்சுட்டு இன்னும் ஒரே ஒருத்தன் தான். இந்த மேட்ச் விளையாடும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்ஸ்பர் ப்ரோ வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணிட்டாரு, டெசர்டிக்கல் அடிக்காதே கண்டுபிடிச்சிருவான், உட்பேக்கரில் ஆடுங்க அப்படின்னு சொன்னார்.
Double takedown.
ஏன்னா நான் உட்பேக்கரில் ஆட மாட்டேன்னு அவருக்கு நல்லாவே தெரியும்.
Triple takedown.
உட்பேக்கரில் சூப்பராக Head விழுகும், அது வேற. பட் ஆனால் அது எனக்கு வந்து ஆட பிடிக்காது. ஸோ உட்பேக்கரில் பார்த்தீங்கன்னா அதனால பார்த்தீங்கன்னா வேணுக்குமே இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஷார்ட்கல்ல எடுத்து அந்த மாதிரி ஆடி கடைசி பார்த்தோன்னா செத்தே போயிடுவாங்க, துவச்சிருவாங்க. இங்க பாருங்களேன், ஷார்ட்கல்ல ஃபர்ஸ்ட் அங்கேருந்து ஆரம்பிப்பேன், அங்கே போய் ஒரு டவுன் வைப்பேன், அதையும் ரிவ்யூ பண்ணிடுவாங்க. திருப்பி பக்கத்தில் வந்து, ஏன்னா வந்து எதனால ஸ்பீடாக ஓட விட்றேன்னா ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப 17 நிமிஷம்.
First Doom.
ஏன்னா நீங்கள் சீக்கிரம் பார்க்கணும். ஃபைனல் தான், ஃபைனலாக வெறித்தனமாக இருக்கும். அவர் லாபிக்கு வந்து பேசுவார். நம்ம எஸ்ஆர்எம் ப்ரோ எப்படி நம்மளை இன்வைட் பண்ணாரோ அதே மாதிரி இன்வைட் பண்ணி வேற லெவலில் ஃபன் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உட்பேக்கரில் அந்த எவன் வந்து எனக்கு எமௌண்ட் போட்டானோ, இப்போ எமௌண்ட் போட்டால அவன் தான்.
First Doom.
ஸோ அவன் தான் பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே வாயிலேயே வாங்குவான். இந்த இடத்துலயே என்னை பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் ஏற்றி விட்டான். இங்கே பைத்தியக்காரங்க இங்கே பாருங்க, இவனை டவுன் பண்ணிட்டு கையில நான் டெசர்டிக்கல் இருக்குன்னு நினச்சி தெரியாம பிஸ்டல் எடுத்தாங்க, இல்லாட்டி அவனே செத்துருப்பான். உள்ள போறேன், ரிவ்யூ பண்ணிட்டாங்க. திருப்பி நான் இப்போ பாருங்களேன், திருப்பி வந்து பேக் அடிச்சிடுவேன். சரி இவன் வரட்டும், வர விட்டு அடிக்கலாம் 3 பேர்த்த. இவனையும் அடிப்பேன். திருப்பி இவனையும் பார்த்தீங்கன்னா சரி வாழை போட்டு அடைச்சு விட்டு இது பண்ணலாம் பார்த்தா வாளுக்குள்ள பூந்துட்டான். ஏன்னா எனக்கு ஃபுல்லாமே அந்த மாதிரி ட்ரிபிள் நைன் மாதிரி தான் ஒரு மாதிரி போச்சு இந்த மேட்ச் எல்லாமே. இவனையும் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணி விட்டுருவான். இதுக்கப்புறமும் ஒரு வேலை பார்ப்பாங்க. எனக்கெல்லாம் வந்து பைத்தியம் பிடிச்சிருச்சு, அட பாவி ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி திருப்பியும் பார்த்தீங்கன்னா வெளியே போயிடுவாங்க. வெளியே போயிட்டு இங்கே பார்த்தோன்னா ஒருத்தன் ஓடுகாலி மாதிரி ஓடிட்டு இருப்பான். சரி இவன் அடிப்பேன், இவனை அடிக்க முடியல. அடுத்து ஷார்ட்கல்ல பார்த்தோன்னா ஒரு ஒன் டேப் வைப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா இதையும் ரிவ்யூ பண்ணி விட்டுருவாங்க. இதுக்கு மேலலாம் எதுக்கு என்ன இதுக்குடா 1v4 ஆடினா, அதுக்கு 1v6 ஆட்டு போயிடலாம் போல. ஏன்னா அன்னைக்கெல்லாம் ஒரு 1v6 ஆடினேன், ரிவ்யூ கூட பண்ணலாங்க, சூப்பராக விளாண்டாங்க அவ்வளோ அழகா. இங்கே பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு மேலே எனக்கெல்லாம் வந்து வெறி ஆயிடுச்சு. இவனை பார்த்தா ஒன் டேப் எடுத்து இவனும் சாக மாட்டான், நான் என்னடா பண்ணேன்னு சொல்லி இவனெல்லாம் அழுத்தியே கொண்டேன், செத்து தொலைடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் இவன் பார்க்குறேன், இங்கிட்ட ஒருத்தர் இருக்கா, இங்கிட்ட ஒருத்தர் இருக்கா, அட போகடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேட்சை பார்த்தோன்னா செத்து போயிட்டேன்.
Double takedown.
இந்த பண்ணாடையை பார்த்து வச்சுக்கோங்க. பேர் என்ன, ஏதோ ஹர்ஷுன்னு ஏதோ ஒன்று வருது, என்ன பேருன்னே தெரியல. இப்போ இவனுக்கெல்லாம் அடி விழுகும் பாருங்க, சரியான அடி விழுகும், அவனே மிரண்டுருவான். இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கிங்குங்கிறவன் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் போயிடுவான்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரவுண்ட்ல இருந்து அவன் ஆஃப்லைன் போயிடுவான். நம்மளுக்கு எமௌண்ட் போட்ட அந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா உள்ள இருக்காங்க.
First Doom.
கண்டினியூவா வச்சு செய்வாங்க பாருங்களேன். கண்டினியூஸ் ஆட்டதை இப்போ 3 பேத்துக்கு டப்பு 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 விழுகும். இங்க ஒருத்தன் அன்லாக் போட்டு வந்தா அவனுக்கு ஒரு சாட்டு. இங்க சாட் ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்கான் இவன் தான் ஃபர்ஸ்ட் அமௌண்ட் போட்டவன். அடுத்து செகண்ட் இந்த அர்சனுங்கிறவன் ஒருத்தன் அமௌண்ட் போட்டவன் இப்போ வருவான்.
Double takedown.
அந்த அவன் தான் இப்போ பார்த்தீங்கன்னா வருவான். கரெக்டாக தவிட்டு போய் ஒரு சாட்டு, அவ்வளோதான்.
Triple takedown.
இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஏசு தரமாக பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பண்ணியாச்சு.
Ace!
இது என்ன எமௌண்ட்டுன்னு தெரியுதா யாருக்காச்சும்? இது வந்து புரிஞ்சவங்களுக்கு மறக்காம கமெண்ட் போடுங்க. அதாவது மவுஸை கீழே மேலே ஏற்றணும்னா அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதாவது அவன் ஸ்க்ரீன் இப்போ மூஞ்சிக்கு நேரம் வச்சுக்கிட்டு இருக்கானா அந்த மாதிரி பண்ணால் அது ஒரு டிஃப்ரெண்ட். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வரும்போதே அந்த ஆஃப்லைனை பார்த்தீங்கன்னா ஒரு அடி அடிச்சிருவேன். இந்த இப்போ வாங்குறவன் பார்த்தீங்கன்னா அந்த எமௌண்ட் போட்டவன் இந்த பண்ணாடை பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சிருந்து அடிக்கிறான்னு பார்த்துச்சு. சரி நின்று நானும் எமௌண்ட் போடுற செயலை பார்த்தீங்கன்னா நின்று, ஆனால் இது பாட் ஐடினால Amount கிடையாது.
First Doom.
சரி அப்படியே பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு பேக் அடிச்சிட்டேன். திருப்பி பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தன் அடிக்க விட்டு டப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்டா போட்டு விட்டுருவேன். இந்த ஃபர்கான் இவன் பார்த்தீங்கன்னா செத்து போயிடுவான். அடுத்து கடைசியாக இன்னொருத்தன் வருவான். இவன் பார்த்தீங்கன்னா இவன் ஆல்ரெடி பாட்டு தான், இப்போ அன்லாக் போட்டுட்டு போவான் பாருங்க, சாவுடா அப்படின்னு சொல்லிட்டு இவனும் பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டுருவேன் இந்த கிங்கை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓட்டி விட்டுருவேன். ஏன்னா வந்து வீடியோ ரொம்ப பெருசுனால கடைசி ரவுண்டுக்கு போயிடலாம். ஸோ கடைசி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அடிச்சு அடியில் ஆஃப்லைன் போயிடுவான். இந்த அர்சும் பார்த்தீங்கன்னா போயிடுவான். அவன்லாம் வந்து அஞ்சாவது ரவுண்டே ஓடிடுவான் அடி வாங்குற அடியில். இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கடைசியாக இருப்பாங்க. அந்த ஃபர்கான் பார்த்தீங்கன்னா இந்த இங்க ஒருத்தன் இருக்கான் பார்த்தீங்களா, இவன் தான் ஸ்டார்டிங்கில் ஆரம்பிச்சு வச்சது. அதுக்கப்புறம் தான் ஃபுல்லாக அடிக்க ஆரம்பிச்சேன். அடுத்து இவனு பார்த்தீங்கன்னா இவனுக்கு வந்து ஒரு படுக்கிற சாட்டு அப்படியே படுத்துக்கிட்டு ஜாலியாக பார்த்தீங்கன்னா அடிச்சு முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்மளை இன்வைட் பண்ணி ஒரு செம்ம ஃபன்னாக இருக்கும். நீங்களே பாருங்க. இது ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட் மட்டும்தான், யாரையும் கஷ்டப்படுத்துறதுக்கு இல்லை. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரிவால்ஸ் கேமிங்க்கு தெரியாது. மறக்காம நீங்கள் தெரியப்படுத்துவீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இந்த வீடியோ போட்டோன்னே அவர் வந்து எப்போ வந்து பார்க்குறாரோ கண்டிப்பாக நான் கமெண்ட் பண்ணுவார் நான் நினைக்கிறேன்.
First Doom.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு படுக்கிற சாட் போட்டு டப்புன்னு பார்த்தீங்கன்னா முடிச்சிருப்பேன். அவ்வளோதான். நான் சாகலன்னு நினச்சேன்.
Down.
பார்த்தா எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நெட்டு ஸ்லோவாக இருந்திருக்கு. அடிச்சு ஒரு செகண்ட் விட்டு செத்தான். ஸோ இதை பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருச்சா. இப்போ தான் நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணுவார். செம்ம ஃபன் பண்ணியிருப்பேன். கடைசி பார்த்தீங்கன்னா அப்படியே நான் விட்டுட்டு போயிருப்பேன். எப்படி நம்ம எஸ்ஆர்எம் ப்ரோ ப்ராங்கில் முடிச்சோமோ ஸோ அதே மாதிரி முடிச்சுட்டு போயிருப்பேன். ஸோ அவ்வளோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் ப்ராங்குன்னு. ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். லவ் கைஸ், பாய். இதுக்கப்புறம் தான் மெயினாக வருது. ஓகே, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இதுக்கப்புறம் தான் வீடியோவே நம்மளுக்கு கண்டென்ட்டே. ஓகே.
ஹலோ கிங்ஸ்டோன் ப்ரோ, கேக்குதா ப்ரோ? ப்ரோ மைக் ஆன் பண்ணுங்க, கேக்குதா? ப்ரோ சொல்லுங்க சொல்லுங்க ப்ரோ, கேக்குது. மைக் ஆன் பண்ணுங்க, மைக் ஆன் பண்ணுங்க, பேசுங்க. ஹலோ ஹலோ ப்ரோ, கேக்குதா? நான் பேசுறது கேக்குதா? King stone bro mic on பண்ணவா? அம்மா திட்டுவாங்க. அம்மா திட்டுவாங்களா? Okay okay okay. சரி, என்ன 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 படிக்கிறீங்க நீங்க? படிக்கிறீங்களா, ஜாப் பாக்குறீங்களா? 11th படிக்கிறீங்களா? ம் ம் ம். சரி, எதுக்கு பாட் ஐடில வந்திருக்கீங்க? ஒரிஜினல் ஐடிலயே வரலாம்ல. இப்பதான் புதுசா கிரியேட் பண்ணா ஐடி மாதிரி இருக்கு. எதுக்கு இந்த லெவல்ல 1 ஐடில வரணும்? ஆ King stone Instagram bro கேக்குதா ப்ரோ? எனக்கும் டைம் ஆகுது, எனக்கு வேலைக்கு நிறைய வேலை கிடக்கு ப்ரோ. ஐடி ரீஜன்ல இருக்கு. ரீஜன்ல இருக்கா? எத்தனை இடத்துல ரீஜன்ல இருக்கு? கிளாஸ் கோடா? கிளாஸ் கோடா இல்லைன்னா பிஆர்ல ஏதாவது புஷ் பண்றீங்களா? பிசி பிளேயரு பிஆர் வாய்ப்பு இல்லை ப்ரோ. சீக்கிரம் சொல்லு ப்ரோ. சிஎஸ்ஆ? வேற எந்த ஐடியுமே இல்லையா? பாட் ஐடி தான் இருக்கா? இல்லை ப்ரோ, ரீஜன் புஷ் பண்றோம். ஓ ஓகே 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 ஓகே. சரி, நான் பாட் ஐடிலாம் ஓகே தான், எல்லாம் ஓகே தான், கேம் பிளே நல்லா தான் கொடுக்குறீங்க. எதுக்கு இன்ஸ்டாகிராம்லோடைய கிட்ட வார்த்தைலாம் போட்டுலாம் மெசேஜ் பண்றீங்க? ம், ரிப்ளை பண்ணலன்னா அப்படிதான் இது பண்ணுவீங்களா என்ன? கேக்குதா ப்ரோ? கிங் ஸ்டோன் ப்ரோ, அதான் உங்ககிட்ட சாரி கேட்டேன். அதெல்லாம் சரிதான் ப்ரோ. இப்போ நீங்க எப்படி ஏதாவது யூடியூபரோ நார்மலா இருக்க மெசேஜ் இப்படி கெட்டாத்த போட்டு அனுப்புனீங்க வச்சுக்கோங்களேன், யாருமே உங்களை ரிப்ளை கூட பண்ண மாட்டாங்க, பிளாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. நாங்களும் அதுக்கு தான் ரிப்ளையும் பண்ணல அன்னைக்கு, புரியுதா? நான் அதான் சரி, அவர் ஜாக்ஸ்வரும் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுவாரு. அவர் அப்பப்போ எல்லாம் நிறைய கேம் பிளே வீடியோஸ் அது இதுன்னு பார்த்துட்டு இருப்பாரு. அப்பதான் சரி உங்களுடைய இது அன்னைக்கு நீங்க மெசேஜ் பண்ணிட்டே இருந்தீங்க போல. ஜாக்ஸ்வரும் சொன்னாரு, அதான் டேக் பண்ணி நீங்க இது பண்ணனால கேட்டேன். ஓகே ப்ரோ, அதான் உங்களுக்கு பண்ணேன். ம், ஓகே ஓகே. சரி, நல்லா தான் ப்ளே பண்ணியே. சரி, அவ்வளோ பேசுறியே, சரி நல்லா கேம் பிளே நல்லா தான் இருக்கு. சரி, மெயின் நைட்ல வாங்கலே இருக்கா, அப்போ நான் கன்ஃபார்ம் பண்ணிப்பேன் ப்ரோ. கண்டிப்பா இப்போ கொஞ்சம் சரி, ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட், சரியா? இப்போ வந்து நீங்க பிளேயிங் எல்லாமே ஓகே தான். ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு கில்ல இருக்கணும் அப்படின்னா நீங்க அந்த கெட்ட வார்த்தைலாம் போடுறீங்க தெரியுமா, அதெல்லாம் முதல்ல அவாய்ட் பண்ணிக்கோங்க முத, சரியா? கெட்ட வார்த்தை போட்டு பேசுறது முக்கியமா இது மாதிரி பெரிய பெரிய கில்லா இருக்குன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க அந்த கெட்ட வார்த்தை போடுறதெல்லாம்.
ம். சரி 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 ப்ரோ. சரி, அன்னைக்கு கில்டுக்கு வரேன்னு வர மெசேஜ் பண்ணியிருந்தீங்க இன்ஸ்டாகிராம்ல. சரி, ஆர்பிசி ஸ்போர்ட்ஸ் கில்டு இருக்கு, அதில் ஜாயின் பண்றீங்களா? இப்போதே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆனா வரதா இருந்தா மெயின் ஐடில தான் வரணும். என்னது ப்ரோ, ஃபர்ஸ்ட் ஐடி பேனா? ஃபர்ஸ்ட் ஐடி பேன் என்ன என்ன இது என்ன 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 ஆச்சு? என்ன எதனால பேன் ஆச்சு? ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டியா கொடுத்ததா பண்ணிட்டாங்களா என்ன? ஆமா ப்ரோ. ம். சிம் பண்றாங்கவா? ஏதோ சிம் பண்ணிட்டாங்களா? என்ன இது, என்ன ப்ரோ சிம் பண்ணிட்டாங்க? நான் சிம் போட்டு பேன் பண்ணிட்டேன். ஸ்கேம் என்னது? நான் ஸ்கேம் போட்டு பேன் பண்ணிட்டேனா? புரியல ப்ரோ. உங்ககிட்ட இருந்து ஸ்கேன் பண்ணி அவங்க பேன் பண்ணிட்டாங்களா? சரி, உங்க ரீஜன்ல உள்ள ஐடில கில்டுக்கு வாங்க. சரியா? ரீஜன்ல ஒரு ஐடி புஷ் பண்றீங்களா, அந்த ஐடில கில்டுக்கு வாங்க, செகண்ட் கில்டுக்கு. சரியா? இப்போ அந்த ஐடில வாங்க, அப்புறம் இது பண்ணிக்கலாம் கில்டுக்கு என்னன்ட்டு. இப்போ நீங்க ஒரு ப்ரோ அந்த ஐடி பேனல் போட்டு புஷ் போயிட்டு இருக்கா ப்ரோ? காமெடி மாதிரி பண்ணிட்டு இருக்காத ப்ரோ, சரியா? இன்ஸ்டாகிராம்லயும் அப்படிதான் மெசேஜ் பண்ற. சரி ப்ரோ, நீ ரொம்ப இழுத்து இழுத்து ஏதோ இது பண்ணிட்டு இருக்க. சரி, டிஸ்கார்ட் வாங்க, நீங்க பேசலாம் ஒன்றும் வேண்டாம், ஜஸ்ட் டிஸ்கார்ட் மட்டும் வாங்க, உங்க ஐடி மட்டும் காமிச்சிட்டு போங்க. டிஸ்கார்ட் லிங்க் தெரியும்ல, ரூல் பிரேக்கர்ஸ் டிஸ்கார்ட் லிங்க் இன்ஸ்டாகிராம்ல அனுப்பிச்சு விட்ருக்கேன். சரியா? ரொம்ப காமெடி பண்ணிட்டு இருக்காதீங்க, டிஸ்கார்ட் வாங்க பார்ப்போம் உங்க கேம் பிளே எப்படி இருக்கு, உங்க ஐடி என்ன ஐடின்ட்டு. கேக்குதா? கிங் ஸ்டோன், கிங் ஸ்டோன் bro கேக்குதா ப்ரோ? கிங் ஸ்டோன், கிங் ஸ்டோன் play பண்ணுங்க ப்ரோ. நீங்க ஃபர்ஸ்ட் நல்லா ப்ளே பண்ணுங்க. வாத்தா.